அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. Welcome to my channel. இன்னைக்கு நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, வடகலை ஆச்சாரியருடைய பரம்பரையில இறுதியா இருக்கக்கூடிய வேதாந்த தேசிகர் பத்தி தான் நம்ம இந்த காணொலியில பார்க்க போறோம். வாங்க காணொலியை நம்ம முழுமையா பார்க்கலாம். வேதாந்த தேசிகர் பிறந்த ஊர் வந்து தூப்புல், அதாவது காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான் அந்த தூப்புல் அப்படின்ற ஒரு இடம். தந்தையினுடைய பெயர் வந்து ஆனந்த சூரியர், தாயாரினுடைய பெயர் தோத்தாத்ரி அம்மை. இவருடைய வேதாந்த தேசிகருடைய குரு யார் அப்படின்னா கிடாம்பி அம்புள்ளார். ஏன்னா நம்ம கிடாம்பி அம்புள்ளார் பற்றிய ஒரு காணொலியை முந்தைய பதிவாக நான் வந்து பதிவிட்டிருந்தேன். மறக்காம அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம யூஜிசி நெட் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் ஐக்கான் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அவரை பற்றிய குறிப்பும் முந்தைய காணொலியில இருக்கு. இந்த வேதாந்த தேசிகருடைய மனைவி பெயர் வந்து திருமங்கை, மகனுடைய பெயர் வந்து வரதன். இவருக்கு வழங்கக்கூடிய வேறு திருநாமங்கள், வேறு பெயர்கள் அப்படின்னு பார்க்குறப்போ வேங்கடநாதன். வேங்கடநாதன் அப்படின்ற பெயர் யார் வைத்தது அப்படின்னா பெற்றோரா இருக்கக்கூடிய ஆஹ் ஆனந்த சூரியரும் தோத்தாத்திரி அம்மை, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா தாய் தந்தை வைத்த பெயர் தான் வேங்கடநாதன். சுவாமி தேசிகன், கவிதார்க்கிக கேசரி, சர்வ தந்திர சுதந்திரர், தூப்புல் பிள்ளை. அது பிறந்த ஊரினுடைய அடிப்படையில அந்த தூப்புல் பிள்ளை, நம்ம அதுக்கான பெயர் காரணத்தை நம்ம பின்னாடி பார்க்க போறோம். தூப்புல் நிகமாந்த தேசிகன், உப உபய வேதாச்சாரியார், இந்த பெயர்கள் எல்லாமே வேதாந்த தேசிகருக்கு வழங்கக்கூடிய வேறு திருநாமங்கள். இவருடைய சீடர்களா ஒரு அஞ்சு பேர் இருந்திருக்கிறாங்க. முதல்ல வந்து பாத்தீங்கன்னா நயினாராச்சாரியார், ரெண்டாவது நபர் வந்து பிரம்ம தந்திர சுதந்திர சீரியர், மூன்றாவது நபர் வந்து திருவாரதன பெருமாள், திரு வாரதன பெருமாள் அதாவது ஆராதன பெருமாள் அப்படின்னு அர்த்தம். நான்காவதா திருவேங்கட மடையான், ஐந்தாவது சீடர் வந்து திருப்பான் ஆழ்வார். ஆழ்வாருடைய வரிசையில நம்ம திருப்பான் ஆழ்வாரை நம்ம பார்த்திருப்போம். அந்த பாணர் குலத்தை சேர்ந்தவர். அவரும் வந்து இவருடைய சீடர் தான். யாருடைய சீடர் அப்படின்னா வேதாந்த தேசிகனுடைய சீடர். இவர் இயற்றிய நூல்கள் அப்படின்னு பார்க்குறப்போ அது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு பெரிய பட்டியலே போகுது. ஏன் அப்படின்னா இவர் தமிழும் தெரிஞ்சிருக்கு, வடமொழி தெரிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம மணிப்பிரவாள நடை, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா தமிழும் வடமொழியும் கலந்து தழுவி எழுதப்பட்ட ஒரு நடை தான் மணிப்பிரவாள நடை. அந்த நடையிலுமே நூல்களை எழுதியிருக்காரு. அதை நம்ம பார்க்க போறோம். இப்ப குறிப்பா தமிழ்ல பாருங்க, அவர் எழுதின நூல்கள் அப்படின்னும் போது அடைக்கல பத்து, மும்மணி கோவை, நவமணி மாலை, அதிகார சங்கிரகம், ஆகாய நியமம், அமிர்தரஞ்சனி, அமிர்த ரஞ்சனி, அமிர்தஸ்வாதினி, அர்த்த பஞ்சகம், சரம் ஸ்லோக சுருக்கு, பரமபத சோபனம், பிரபந்த சாரம், ஸ்ரீ வைஷ்ணவ தினைசரி, திருச்சின்னமாலை, திருமந்திர சுருக்கு, உபகார் சங்கிரகம், விரோத பரிகாரம், பன்னிரு நாமம், தேசிக பிரபந்தம். அதாவது வந்து தமிழ் பிரபந்தங்களுடைய திரு திரட்டா இந்த தேசிக பிரபந்தம் அப்படின்ற நூலை வேதாந்த தேசிகர் எழுதியிருக்கிறாரு. வடமொழியில எழுதின நூல்கள் அப்படின்னு பார்க்குறப்போ பாதுகா சஸ் சஸ்ரம், அப்புறம் வந்து கோதாஸ்துதி, எதிராஜ சப்ததி, வைராகிய பஞ்சகம், அபிதிஸ் தவம், ஆதிகரண சாரவழி, அஷ்டபுத அஷ்டபுஜ அஷ்டங்கம், பகவத் தியான சோபனம், பூஸ்துதி, சதுஸ்லோகி பாஷ்யம், தசாவதார ஸ்தோத்திரம், தயாசதகம், வரதராஜ பஞ்சாசத், தெய்வ நாயக பஞ்சாசத், திவ்ய தேச மங்களாசாசனம், கருட பஞ்சாசத், தேசிக மங்களம். இப்படி ஒரு பதினேழு நூல்களை வடமொழியில் எழுதியிருக்கிறாரு. தமிழ்ல ஒரு பதினெட்டு நூல்கள் எழுதியிருக்கிறாரு. மணிப்பிரவாள நடையில் எழுதப்பட்ட நூல்கள் அப்படின்னு பார்க்குறப்போ அம்ருத ரஞ்சனி, இது நம்ம தமிழ்லேயே நம்ம பார்த்தோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரகிஷ்யம், அஞ்சலி பிரபாவம், அஸ்திரிகிரி மயாத்மியம், குரு பரம்பர சாரம், முனிவாகன போகம், ஆராதன காரிகா, ஊசல்பா பிராகிருதத்தில் அச்சுத சதகம். அதாவது இப்படி ஒரு ஒன்பது நூல்களை மணிப்பிரவாள நடையில் எழுதியிருக்கிறாரு. தமிழ், வடமொழி, மணிப்பிரவாளம், பிராகிருதம் ஆகிய மொழிகளில் கிட்டத்தட்ட நூத்தி இருபத்தி நான்கு நூல்களை எழுதின பெருமைக்குரியவர் தான் அந்த வேதாந்த தேசிகர். இவருக்கு ஏன் இந்த பெயர் வந்தது அப்படின்னா, தூப்புல் அப்படின்னா அதுக்கு வந்து என்ன பொருள் அப்படின்னு பார்க்குறப்போ தூய்மையான புல் அல்லது தர்பை அப்படின்னு அர்த்தம். அந்த தூப்புல்ல தோண்டியதுனால இவருக்கு இளமை காலத்திலே வேதாந்த தேசிகர் அப்படின்னு பெயர் வைக்காம அதுக்கு முன்னாடி என்ன பெயர் வச்சிருக்காங்க அப்படின்னா, இளமை பருவத்துல அந்த தர்பை புல்ல தோன்றதுனால தூப்புல் பிள்ளை, அந்த பிறந்த ஊரினுடைய அடிப்படையிலா இருக்கட்டும், அதே மாதிரி அந்த தூய்மையான புல் தர்பை அந்த மீனிங்லையும் தூப்புல் பிள்ளை அப்படின்ற பெயரை வந்து வேதாந்த தேசிகருக்கு வச்சிருக்கிறாங்க. அஹ் திருமலையில உள்ள திருமணியினுடைய அம்சமா இவர் அவதரித்ததுனால வேங்கடநாதன் அப்படின்ற பெயரை வந்து பெற்றோர்கள் வந்து இவருக்கு அந்த சொல்லால அழைச்சிருக்கிறாங்க. பொதுவான குறிப்புகள் அப்படின்னு பாக்குறப்போ திருப்பாணாழ்வார் பாடிய அமலாதிபிரான் அப்படின்ற பதிகத்துக்கு பெரிய வாச்சான் பிள்ளை ஆணைப்படி இவர் வந்து அமலாதிபிரான் வியாக்கியானம் அப்படின்ற ஒரு விரிவுரை நூலை வந்து எழுதியிருக்கிறாரு. வடமொழிக்கு இணையாக தமிழ் மொழியும் தெய்வத்தன்மை உடையது அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை இவர் முன் வச்சிருக்கிறாரு. அப்ப வடமொழிக்கு ஈக்குவலானது தமிழ் மொழி, அது மட்டும் இல்லாம வந்து தெய்வத்தன்மை வாய்ந்தது அப்படின்ற ஒரு கருத்தையும் முன்மொழிஞ்சிருக்கிறாரு. இவர் எழுதின அந்த உபய வேதாந்தம் அது வந்து என்னன்னா நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தை தான் இவர் என்ன என்ன பெயரால அழைச்சிருக்காரு அப்படின்னா உபய வேதாந்தம் அப்படின்ற பெயரால வேத வேதாந்த தேசிகர் வந்து அழைச்சிருக்காரு. எதை அப்படின்னா நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தை. இந்த கொள்கையை வந்து உருவாக்கி கோயில்கள்ல வடமொழியோடு ஆழ்வார்கள் வந்து திருமொழியும் இடம்பெறும் மாதிரி செயலை செஞ்சிருக்கிறாரு. நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தை இவர் என்ன சொல்லால அழைச்சிருக்காரு அப்படின்னா பல மறையின் பொருள் அப்படின்ற ஒரு சொல்லாடலா பயன்படுத்தியிருக்கிறார். நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தை பல மறையின் பொருள் அப்படின்னு அந்த தொடரால இவர் அழைச்சிருக்கிறாரு. இவருடைய காலகட்டத்துல தான் வைணவம் வந்து வடகலை தென்கலை அப்படின்னு ரெண்டா பிரிஞ்சிருக்கு. அஹ் மாலிக்கப்பூர் படையெடுப்பின் போது திருவரங்க கோயிலை காத்தவர்கள்ல இவரும் ஒரு முக்கியமான நபர். இவருடைய பாடல்கள் வந்து தேசிக பிரபந்தம் அப்படின்னு அழைக்கப்படுவதோடு அ தினமும் பெரும்பாலான அந்த வடகலை வைணவர்களால ஓதப்பட்டும் வரக்கூடிய அளவுக்கு ஒரு அ புலமை நிறைந்த ஒரு நபரா அவருடைய பாடல்கள் இருந்திருக்கு. அ வடகலை வைணவத்த பின்பற்றக்கூடிய கோயில்கள்ல இவருக்குன்னு அப்படின்னு இவருக்கே தனியா ஒரு சன்னதியோட, அது மட்டும் இல்லாம முதல் வழிபாடும் யாருக்கு நடத்தப்படுது அப்படின்னா, வேதாந்த தேசிகருக்கு தான் நடத்தப்படுது. அப்ப பாருங்க, அந்த வடகலை சார்ந்த அந்த மரபுல வந்தவங்க அந்த வைணவ கோயில்கள்ல முதல் முதல்ல இவருக்குன்னு ஒரு தனியா ஒரு சன்னதி அமைக்கிறாங்க. அந்த சன்னதியில முதல் வழிபாடு யாருக்கு நடக்குதுன்னா, வேதாந்த தேசிகருக்கு தான் நடக்குது. அ திருமலையில வெள்ளிக்கிழமையில அந்த திருமஞ்சனத்திற்கு, அதாவது நீராடல், அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா, வேதாந்த தேசிகரினுடைய அடைக்கல பத்த வந்து இன்னைக்கும் வந்து பாடிட்டு வராங்க. அ அந்த திருமஞ்சனத்துக்கு முன்னாடி வேதாந்த வேதாந்த தேசிகரினுடைய அந்த அடைக்கல பத்துல இருக்கக்கூடிய பாடல்கள பாடி தான் திருமஞ்சனத்த அடுத்து நடத்துறாங்க அப்படின்றதையும் பார்க்க முடியுது. அ தமிழ் மீது இருந்த இவருடைய அந்த தீரா காதனால தன்னை வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, சந்த மிகு தமிழ் மறையோன் அப்படின்னு அழைச்சுக்கிறார். இவரே அழைச்சுக்கிறார். தமிழ் மீது கொண்டிருந்த அந்த தீரா காதனால சந்தமிகு தமிழ் மறையோன் அப்படின்னு தன்னையே வந்து என்ன பண்றாரு வேதாந்த தேசிகர் அழைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு ப நுட்பமும் நம்ம பார்க்க முடியுது. இவருடைய காலத்துல வேதங்கள சில பேர் மட்டும் தான் கத்துக்க முடியும் அப்படின்ற ஒரு நிலை இருந்தது. அதனால என்ன பண்றாரு அப்படின்னா, எல்லா வர்ணத்தை சார்ந்தவரும், பெண்களும் வேதத்த கற்கலாம் அப்படின்னு சொல்லி, சில்லறை ரகசியம் அப்படின்ற ஒரு தலைப்புல கிட்டத்தட்ட முப்பத்தி இரண்டு நூல்கள எழுதியிருக்கிறார். அப்ப எல்லாருமே வந்து இந்த வேதங்கள வந்து படிக்கக்கூடிய தன்மை எல்லாருக்கும் உண்டு அப்படின்ற அடிப்படையில, சில்லறை ரகசியங்கள் அப்படின்ற பெயர்ல முப்பத்தி இரண்டு நூல்கள எழுதியிருக்கிறாரு. அ அது மட்டும் இல்லாம ரொம்ப கடைசியா ஒரு தொடரா ரொம்ப முக்கியமானது. சூரியனுடைய அந்த ஒளி பரவாத இடத்த கூட நம்ம பார்க்கலாம். ஆனா, தூப்புல் பிள்ளையினுடைய புகழ் பரவாத இடத்த வந்து கா பார்க்கிறதே ரொம்ப அரிது அப்படின்னு, அ வைணவத்துல இருக்கிறவங்க வந்து இவர வந்து ஆதரிக்கக்கூடிய ஒரு போக்க நம்மளால பார்க்க முடியுது. அ அவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்தவரா அந்த வடகலை சார்ந்த அந்த வேதாந்த தேசிகர் வந்து இருந்திருக்கிறாரு. அ இந்த தகவலோட அந்த வடகலை தொடர்பான அந்த ஆச்சாரியருடைய பரம்பரை வந்து நிறைவடை நிறைவடைகிறது. அ மீண்டும் அடுத்த காணொளியில அடுத்த பதிவோடு தென்கலை ஆச்சாரியருடைய பரம்பரையை நம்ம பார்க்க போறோம். நன்றி.